பொங்கல் பண்டிகையொட்டி மெட்ரோ ரயில் சேவை இன்று சனிக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்பட்டு வருகின்றது. சென்னை மெட்ரோ ரயில் வார நாட்களில் அதிக பயணிகள் பயன்படுத்துவதால் குறைந்த கால இடைவெளியிலும் வார விடுமுறை நாட்களில் சற்றே அதிக நேர இடைவெளியிலும் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் சிறப்பு அட்டவணைப்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பொங்கல் பண்டிகையொட்டி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் சென்னை மெட்ரோ ரயில் ஞாயிறு அட்டவணைப்படி இயக்கப்பட்டது. இதனிடையே சென்னை மெட்ரோ ரயில் சேவை இன்று சனிக்கிழமை அட்டவணைப்படி இயங்கும் என அறிவிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இன்று காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை, காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஏழு நிமிடங்கள் இடைவெளியில் இயக்கப்படும். எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஆறு நிமிடங்கள் இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பதினைந்து நிமிடங்கள் இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.